thiruparakunram வந்தது துணை ராணுவம், கைது செய்யபடுகிறாரா? முடிந்தது கதை. பழம்பெரும் வரலாறு கொண்ட thiruparakunram தீபத்தூணில் கார்த்திகை தினத்தன்று தீபம் ஏற்ற வேண்டும் என தொடரப்பட்ட வழக்கில் நீதிமன்றம் பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து தீபம் ஏற்றலாம் என தீர்ப்பு வழங்கியது. ஆனால் தமிழக காவல்துறை பலத்த பாதுகாப்பு போட்டு தடுத்தது. இந்த நிலையில் கோவில் நிர்வாகம் மற்றும் அரசு அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு தொடரப்பட்டது. இதை விசாரணை செய்த நீதிபதி துணை ராணுவம் உதவியுடன் மனுதாரர் தீபம் ஏற்ற அதிரடி உத்தரவு பிறப்பித்தார். ஆனால் காவல்துறை தரப்பில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போடப்பட்டது. இந்த நிலையில் அதிரடி திருப்பமாக துணை ராணுவம் thiruparakunram வந்திறங்கியிருக்கிறது. இந்த நிலையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பை அமல்படுத்தாதவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நாளை வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. இந்தியாவின் உச்சபட்ச அதிகார மையமாக இருக்கும் நீதித்துறை உத்தரவை அமல்படுத்த மறுத்த திமுக அரசிற்கும் இதன் மூலம் பெரும் பின்னடைவு உண்டாகியிருக்கிறதா?